சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இயற்கை விவசாயிகளுக்கு குஷியான செய்தி, ரூபாய் ஐம்பதாயிரம் வரை மானியம் பெறும் வாய்ப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசின் பரம்பரகத் கிருஷி விகாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகள் இயற்கை முறையில் சாகுபடி செய்ய ஹெக்டருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை மானியம் பெறலாம். ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து இயற்கை உரங்கள், கரிம பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை பெறலாம். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்காக மத்திய அரசு பல திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. அதில் முக்கியமான ஒன்று பரம்பரகத் கிருஷி விகாஸ் யோஜனா என்ற திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகள் இயற்கை முறையில் சாகுபடி செய்து நிலத்தினை ரசாயன மருந்துகளின்றி பாதுகாக்க முடியும். இந்த திட்டத்தின் கீழ் மூன்று ஆண்டுகளுக்கு ஹெக்டேருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை நிதியுதவி வழங்கப்படுகிறது. இதில் சுமார் அறுபத்தி இரண்டு சதவிகிதம் தொகை இயற்கை உரம், கரிம பூச்சிக்கொல்லிகள், மண்புழு உரம் போன்றவற்றை பெற பயன்படுகிறது. இதுவரை மத்திய அரசு ரூபாய் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி செலவிட்டு விவசாயிகளுக்கு உதவியுள்ளது. மேலும் இதற்கு விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், குறைந்தது பதினெட்டு வயதுடையவராக இருக்க வேண்டும், சொந்தமாக விவசாய நிலம் வைத்திருக்க வேண்டும். இதற்கு ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, முகவரி சான்று, வருமான சான்று, அடையாள அட்டை, வங்கி புக் நகல், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் போன்றவை இதற்கு தேவைப்படுகிறது. இயற்கை விவசாய மானியத்துக்கு ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிக்க முடியும். பரம்பரகத் கிருஷி விகாஸ் யோஜனா அதிகாரப்பூர்வ இணையதளம் சென்றால் முகப்பு பக்கத்தில் அப்ளை என்ற விருப்பம் இருக்கும். அதில் கிளிக் செய்து விண்ணப்ப படிவத்தை திறக்கலாம். மேலும் விண்ணப்பத்தில் பெயர், தொலைபேசி எண், முகவரி, மின்னஞ்சல் போன்ற விவரங்களை நிரப்ப வேண்டும். தேவையான ஆவணங்களை அதாவது பிஎஃப் அல்லது ஜேபிஜி வடிவில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். பின்னர் சப்மிட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பதிவு வெற்றி அடைந்ததும் விண்ணப்ப எண் எஸ்எம்எஸ் மூலமாக உங்கள் மொபைல் எண்ணுக்கு வரும். அதை பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும். இயற்கை உரங்கள் பயன்பாடு அதிகரிக்கும், நிலத்தின் தன்மை பாதுகாக்கப்படும், விவசாயிகளின் செலவு குறையும், பயிர்களின் தரம் மேம்படும். இயற்கை விவசாயம் மூலம் ஆரோக்கியமான உணவு மற்றும் நிலைத்த சுற்றுச்சூழலை உருவாக்கலாம். விருப்பமுள்ள விவசாயிகள் இந்த வாய்ப்பை தவறவிடாமல் விண்ணப்பித்து ஆதாயம் பெறலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.